வணக்கம். நம்மாலேயே நம்ம வாழ்க்கைய முழுசா மாத்திக்க முடியும்னு சொன்னா நம்புவீங்களா? அதுவும் நம்ம மூளையை உபயோகப்படுத்தியே. இது ஏதோ மேஜிக் இல்ல, பக்கா சயின்ஸ். அத பத்தி தான் இன்னைக்கு பார்க்க போறோம்.
ஆமா, இந்த ஒரு வரிய நல்ல மனசுல பதிய வச்சுக்கோங்க. இது வெறும் ஒரு பாசிட்டிவ் கோட் மட்டும் கிடையாது, இது ஒரு விஞ்ஞான உண்மை. உங்க மூளை உங்க கண்ட்ரோல்ல தான் இருக்கு. நீங்க நினைச்சா அதை ஒரு சிற்பி மாதிரி புதுசா செதுக்கலாம். சரி, ஆனா இது நிஜமாவே எப்படி வேலை செய்யுதுன்னு யோசிச்சிருக்கீங்களா? சும்மா பாசிட்டிவா நினைச்சா மட்டும் போதுமா, எல்லாம் மாறிடுமா? இதுக்கு பின்னாடி இருக்கிற உண்மையான சயின்ஸ் என்ன? வாங்க, இந்த மர்மத்தை கொஞ்சம் விலகி பார்ப்போம்.
இதுக்கு பதில் சொல்ற ஒரு வார்த்தை தான் நியூரோபிளாஸ்டிசிட்டி. அடடா, பேர் கொஞ்சம் கஷ்டமா இருக்கேன்னு பார்க்காதீங்க. விஷயம் ரொம்ப சிம்பிள். நம்ம மூளை ஒரு கல்லு மாதிரி இறுக்கமா இல்லாம ஒரு களிமண் மாதிரி இருக்கு. நம்ம விருப்பப்படி அதை வளைச்சு புதுசா வடிவமைக்க முடியும்.
இத புரிஞ்சிக்க ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன். ஒரு அடர்ந்த காட்டுக்குள்ள நீங்க தினமும் ஒரே வழியில நடந்து போறீங்கன்னு வச்சுக்கோங்க. கொஞ்ச நாள்ல என்ன ஆகும்? அங்கே ஒரு தெளிவான பாதை உருவாகிடும் இல்லையா? நம்ம மூளையும் கிட்டத்தட்ட அப்படிதான். நாம ஒரு விஷயத்தை திரும்ப திரும்ப நினைக்கும் போது மூளைக்குள்ள ஒரு ஸ்ட்ராங்கான பாதை, ஒரு ஹைவேயே உருவாகுது. அப்படின்னா என்ன அர்த்தம்? நம்ம நினைக்கிற ஒவ்வொரு எண்ணமும் செய்யற ஒவ்வொரு செயலும் நம்ம மூளையோட வயரிங்கே மாத்திக்கிட்டே இருக்குன்னு அர்த்தம். இது ஒரு நாள் ரெண்டு நாள் நடக்கிற விஷயம் இல்ல, இது நம்ம வாழ்நாள் முழுக்க நடக்கிற ஒரு ப்ராசஸ்.
சரி, இந்த நியூரோபிளாஸ்டிசிட்டி மூலமா நம்ம மூளையில ரெண்டு முக்கியமான பாதைகள் உருவாகுது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷமும் நாம இந்த ரெண்டுல ஒரு பாதையை தான் தேர்ந்தெடுக்கிறோம். நமக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ நம்ம மனசு இந்த ரெண்டு ரோட்ல ஒண்ணுல தான் டிராவல் பண்ணுது.
இப்போ பாருங்க, ஒரு பக்கம் குறை சொல்ற பாதை, இது சரியில்ல, அது தப்பு, ஏன் எனக்கு மட்டும் இப்படி நடக்குதுன்னு நம்மள கீழே இழுக்கிற பாதை. இன்னொரு பக்கம் நன்றி உணர்வு பாதை, பரவாயில்ல, என்கிட்ட இது இருக்கு, எனக்கு இதுவும் கிடைச்சிருக்கு, இதை என்னால சமாளிக்க முடியும்னு நமக்கு ஒரு தைரியத்தை கொடுக்கற பாதை. நீங்க எந்த பாதையை தேர்ந்தெடுக்க போறீங்க?
இதுல முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? நீங்க எந்த பாதையை அடிக்கடி பயன்படுத்துறீங்களோ அதுதான் உங்க டிஃபால்ட் ரோடா மாறிடும். அது ஆட்டோமேட்டிக்கா உங்களை அந்த பாதைக்கு கூட்டிட்டு போயிடும். குறை சொல்றதும் ஒரு பழக்கம்தான், நன்றி சொல்றதும் ஒரு பழக்கம்தான். சாய்ஸ் நம்ம கிட்ட தான் இருக்கு. இங்கே ஒரு சின்ன உதாரணம். ரெண்டு பேரு, ஒரே வீடு, ஒரே மாதிரியான சூழ்நிலை. ஆனா அவங்களோட மனநிலைய பாருங்க. நபர் ஏ எப்பவும் குறை சொல்ற பாதையில போறதால எரிச்சலா விரக்தியா இருக்கார். ஆனா நபர் பி நன்றி உணர்வு பாதையை தேர்ந்தெடுத்ததால அமைதியா நம்பிக்கையோட இருக்கார். சூழ்நிலை ஒண்ணுதான், ஆனா விளைவு எவ்வளவு வித்தியாசமா இருக்கு பாத்தீங்களா?
அப்போ இதிலிருந்து என்ன தெரியுது? நம்ம வாழ்க்கையை தீர்மானிக்கிறது நம்ம சூழ்நிலைகள் கிடையாது. நாம எந்த எண்ணங்களுக்கு தினமும் பயிற்சி கொடுக்கறோமோ அதுதான் நம்மளோட உண்மையான வாழ்க்கையை உருவாக்குது. சரி, இது ஏன் நடக்குதுன்னு இப்போ நமக்கு புரிஞ்சிருச்சு. அடுத்த கேள்வி, இதை எப்படி பண்றது? அந்த நன்றி உணர்வுங்கிற சூப்பரான பாதைய நாம எப்படி உருவாக்குறது? அதுக்கு ஒரு சிம்பிளான ஆனா ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு வழி இருக்கு. அதைத்தான் இப்ப பார்க்க போறோம்.
நன்றி உணர்வை உங்க மூளைக்கான ஒரு ஜிம் ஒர்க் அவுட் மாதிரி நினைச்சுக்கோங்க. ஆமா, இது ஒரு மென்டல் ஜிம். உடம்ப ஃபிட்டா வச்சுக்க எப்படி தினமும் ஜிம்முக்கு போறோமோ அதே மாதிரி மனச ஃபிட்டாவும் பாசிட்டிவாவும் வச்சுக்க இந்த நன்றி உணர்வு பயிற்சி ரொம்ப முக்கியம்.
இருபத்தி ஒன்னு. ஏன் இந்த நம்பர்? சைக்காலஜிஸ்ட்கள் என்ன சொல்றாங்கன்னா, ஒரு புது பழக்கத்தை நம்ம வாழ்க்கையோட ஒரு பகுதியா மாத்த சராசரியா இருபத்தி ஒரு நாள் தேவைப்படுமா. இது ஏதோ மேஜிக் நம்பர் இல்ல. நம்ம மூளையில ஒரு புது பாதைய நல்ல வலுவா உருவாக்குறதுக்கு தேவையான குறைந்தபட்ச நேரம் இது. இந்த இருபத்தி ஒரு நாள் பயணம் எப்படி இருக்குன்னு பாருங்க. முத நாள் நன்றி சொல்ல ஏதாவது தேடும்போது கொஞ்சம் சங்கடமா செயற்கையா இருக்கலாம். ஆனா ஒரு வாரம் கழிச்சு அது கொஞ்சம் ஈஸியாகிடும். தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா இருபத்தி ஒன்னாவது நாள்ல அது உங்களுக்கே தெரியாம உங்க இயல்பான குணமாவே மாறிடும். சுருக்கமா சொல்லணும்னா, இந்த இருபத்தோரு நாள் பயிற்சி உங்க மூளையில ஒரு ரீசெட் பட்டன் அழுத்துற மாதிரி. இது உங்க டிஃபால்ட் செட்டிங்க, அதாவது இயல்பாவே குறை சொல்ற மனநிலையிலிருந்து இயல்பாவே நன்றி சொல்ற மனநிலைக்கு மாத்துது. ஒரு முழுமையான மென்டல் அப்கிரேட் மாதிரி. சரி, இதெல்லாம் நல்லா தான் இருக்கு. ஆனா இவ்ளோ கஷ்டப்பட்டு நம்ம மூளைய மாத்துறதால நமக்கு என்ன லாபம்? இதனால நம்ம வாழ்க்கையில என்னென்ன நல்ல மாற்றங்கள் வரும்? வாங்க அதையும் பார்க்கலாம். இந்த மேற்கோள் ரொம்ப ஆழமானது. நினைவில் என்ன வைக்கப்படுகிறதோ அதுவே சுபாவமாக மாறுகிறது. நாம எந்த விஷயத்த திரும்ப திரும்ப நம்ம மனசுல பதிய வைக்கிறோமோ அது கொஞ்ச நாள்ல நம்ம குணமாவே மாறிடும். ரொம்ப சிம்பிள். இதோ பாருங்க, இந்த நன்றி உணர்வு பயிற்சியோட சில சயின்ஸ் பேக்ட் நன்மைகள். உங்க கோபம் குறையும், தேவையில்லாத பயம் போகும், உங்க உடம்பு ரொம்ப ரிலாக்ஸ்டா இருக்கும். அது மட்டும் இல்ல, உங்க இம்யூனிட்டி, அதாவது நோய் எதிர்ப்பு சக்தி கூட அதிகமாகும்னு சொல்றாங்க. இது வெறும் மனசு சம்பந்தப்பட்ட விஷயம் இல்ல, உங்க உடல் ரீதியாவும் நடக்கிற மாற்றங்கள்.
ஆக இப்போ கேள்வி உங்ககிட்ட தான். இன்னைக்கு இந்த நிமிஷத்துல இருந்து நீங்க எந்த பாதையை தேர்ந்தெடுக்க போறீங்க? உங்களை பலவீனப்படுத்துற அந்த குறை சொல்ற பாதையா, இல்ல உங்களுக்கு சக்தி கொடுக்கிற இந்த நன்றி உணர்வு பாதையா? யோசிச்சு பாருங்க. ஏன்னா உங்க தேர்வு தான் உங்க வாழ்க்கை.